A new beginning for Valluvar Tamil Vidyalayam. Thiruvalluvar Tamil Vidyalayam was established in nineteen fifty-three by Laksha Panhati Estate to provide primary education for estate children. The school initially used estate facilities for classes in the morning and administrative work in the evening.
நான் வாழமலையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டு இந்த பாடசாலையில ஆரம்ப கல்வியை கற்று உயர்தரத்தை வேறு பாடசாலைகள் கற்று இதே பாடசாலைக்கு ஆசிரியராக இன்று இந்த பாடசாலையில படித்து வந்து கொண்டிருக்கின்றேன். கடந்த பல இரண்டு மூன்று தசாப்தங்களாக இந்த பாடசாலையினுடைய வரலாறை நான் அறிந்திருக்கிறேன். அந்த வகையில மிகப்பெரிய இடப்பற்றாக்குறைக்கு மத்தியிலே இந்த இடருக்கான சூழ்நிலையிலே இருந்தும் பல மாணவ செல்வங்கள் இன்றைய பெரிய உயர் உயர் பதவிகளிலே இருக்கின்றார்கள். இந்த பாடசாலையிலே கல்வி கற்று வந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மனிதநேய அறக்கட்டளை நிறுவனம் மூலம் வழங்கப்பட்ட இந்த மூன்று வகுப்பறைகளை கொண்ட கட்டிடம் என்பது மிக நீண்ட எதிர்பார்ப்புகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே நாங்களும் இந்த சமூகமும் இந்த பாடசாலை சமூகமும் கருதுகின்றோம். இந்த மாணவ செல்வங்களினுடைய சுதந்திரமான கற்றலுக்கு இந்த சர்வதேச மனிதநேய அமைப்பு வழிவகுத்திருக்கின்றது. அதற்கு I M H O நிறுவனம் உதவி புரிந்து இந்த மூன்று வகுப்பறைகளை கொண்ட கட்டிடம் அமையப்பெற்று இன்று கட்டிடத்திலே அமர்ந்து இன்று விசாலமான ஒரு கற்றல் கற்பித்தல் செயற்பாடு இடம்பெறுவதற்கு இந்த மனிதநேய அறக்கட்டளை நிறுவனமும் I M H O நிறுவனமும் மிக பேர் பேருதவி ஆற்றியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு இந்த பாடசாலை சமூகமும் இந்த பொது சமூகமும் மிகுந்த நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம், இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு மீண்டும் பாடசாலை மாணவ செல்வங்கள் சார்பாகவும் ஆசிரியர் சமூகங்கள் சார்பாகவும் மிகுந்த நன்றியையும் விசுவாசத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Now a type two school, it continues to achieve academic and extracurricular excellence under the motto, Elevation is the Key. The school promotes sports, arts, and culture through its Ganga, Yamuna, and Kaveri houses. In two thousand twenty, it was renamed Thiruvalluvar Tamil Vidyalayam in honor of the great.
Nuwara Eliya மாவட்டத்தில் நல்லத்தண்ணி பிரதேசத்தில் அமைந்துள்ள வாழமலை தோட்டத்தில் திருவள்ளுவர் தமிழ் வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்கும் நான் கூற வந்தது என்னவென்றால், மனிதநேய அறக்கட்டளை கிருஷாந்தன் பெம்ரி அவர்களால் வழங்கப்பட்ட நிதியுதவி மூலம் International Medical Health Organisation I M H O நடைமுறைப்படுத்தப்பட்ட மூன்று வகுப்பறை கட்டிடங்களால் எங்களுக்கு பாரிய நன்மைகள் கிடைத்துள்ளது. ஆரம்ப காலத்தில் இடவசதிகளின்மையால் முப்பது பேர் கல்வி கற்கும் வகுப்பில் அறுபது பேர் கல்வி கற்ற நிலைமையில் கல்வி கற்று சிரமங்களுக்கு உள்ளாகினோம். தற்போது இடவசதிகளுடன் மூன்று கட்டிடம் மூலம் நாங்கள் பாரிய நன்மைகள் அடைந்து கற்றலுக்கு சிரமம் இல்லாமல் நன்றாக கல்வி கற்கின்றோம். இதன் காரணமாகிய மனிதநேய அறக்கட்டளையின் கிருசாந்தன் பெண்டி I M H O அவர்கள் தான் காரணம். இதற்கு பாரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஆரம்ப காலத்திலே இந்த கட்டிடம் வருவதற்கு முன்பு இடவசதியும் காணப்படவில்லை. போதுமான வகுப்பறை இன்மையால் படிப்பதற்கு மிகவும் அல்லல் பட்டும் துன்பப்பட்டும் படி படித்த காலத்தில் மனிதநேய மனிதநேய அறக்கட்டளையில் கிருசாந்தன் குடும்பத்தினால் நிதி வழங்கி மூன்று வகுப்பறை கொண்ட கட்டிடம் எங்களுக்கு வழங்கப்பட்டது. எங்கள் பாடசாலையில் பாரிய இடவசதி காணப்பட்டாலும் போதுமான வகுப்பறை காணப்படவில்லை. எங்கள் பிரச்சனையை புரிந்து கேட்டார்கள். இந்த மூன்று வகுப்பறை கட்டிக் கொடுத்த கிருசாந்தன் குடும்பத்தினருக்கும் மனிதநேய அறக்கட்டளையினருக்கும் எனது பாடசாலை மாணவர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக்